ஸோ இப்போ வந்து பகவான் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. ஆக்சுவலாக நான் வந்து அசுரர்கள் கிட்ட இருக்கக்கூடிய அமர்ந்த அமிர்த கலசத்தை வாங்கி தேவர்கள் கிட்ட கொடுக்கறதுக்காக, அவங்கள மோகிக்க வைக்கிறதுக்காக, அவங்கள ஆக்கர்ஷிக்கிறதுக்காக நான் வந்து அந்த அழகிய பெண் உருவத்தை நான் எடுத்தேன். அப்படி இருக்கும்போது இப்ப எதுக்கு? ஏன்னா அது வந்து யாருக்கு காமம் இச்சை அதிகமா இருக்கும், நீங்க வந்து தேவர்களே சிறந்தவர் சிவனே. அப்படி இருக்கும்போது காம இச்சை அதிகமாக ஆஹ் கொடுக்கக்கூடிய அந்த உருவம், ஓகேங்களா? ஸோ நீங்க எதுக்கு அதை பார்க்கணும்? ஏன்னா நீங்க எல்லாம் பெரிய தபஸ்வி. ஏன்னா ஆஹ் சாக்ஷாத் பார்வதி தேவியே வந்து நின்னாலும் அவரை வந்து மயங்க மாட்டார். ஏன்னா பார்வதி தேவி பெரிய மாயாதேவி அவங்க. ஸோ அவங்க வந்து நின்னாலே அவர் மயங்க மாட்டார். அதே போல காமன் விட்ட அம்பாலையும் அவர் வந்து மயக்க முடியல இல்லையா? ஸோ அப்படியாப்பட்ட தபஸ்வி நீங்க, அவ்வளோ தவம் பண்ணக்கூடியவர். ஸோ அப்படி இருக்கக்கூடிய நீங்க எதுக்கு அதை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க? ஆனாலும் கேட்டுட்டீங்க, உங்களுடைய விருப்பத்தை நான் வந்து நிறைவேத்துறேன் அப்படின்னுட்டு சொல்லிட்டு இருக்காரு. இப்படி பகவான் வந்து பேசிட்டு இருக்கும்போது அந்த விஷ்ணு என்ன பண்ணிட்டாரு, அங்கிருந்து அப்படியே மறைஞ்சிட்டார். இப்ப வந்து சிவன் தேடுறாரு, என்னடா இது இங்கதானே நின்னுட்டு பேசிட்டு இருந்தாரு, அதை கட்டி ஆளை காணோம் அப்படின்ட்டு அவர் அவருடைய கண்கள் வந்து இங்கேயும் அங்கேயும் அப்படியே தேடுறது. விஷ்ணு எங்க போயிட்டார் அப்படின்ட்டு அவர் வந்து தேடிண்டே இருக்கார். அப்படி அவர் வந்து தேடிண்டே இருக்கும்போது அப்பதான் பாக்குறாரு. பார்த்தா ரொம்ப அழகான ஒரு பெண், அழகான பெண், அழகான புஷ்ப மாலை போட்டிருக்காங்க. உம் அப்படியே ஒரு பொண்ணு அப்படியே பால் விளையாடிக்கிட்டு அப்படியே இங்கேயும் அங்கேயும் அப்படியே ஓடிட்டு இருக்கு. அவளுடைய இடுப்பு அவ்வளோ அழகா இருக்கு. உம் அந்த சேலை வந்து அந்த ரொம்ப பளபளன்னுட்டு இருக்கு. அவளுடைய போட்டுருக்க அந்த கச்சை, அந்த அலங்காரங்கள், அந்த ஆபரணங்கள் எல்லாம் அவ்வளவு ஆகர்ஷணமா இருக்கு. அந்த பொண்ணு வந்து பந்து விளையாடிட்டு இருக்கா. அந்த பந்து அப்படியே மேலே தூக்கி போட்டு இப்படி அப்படியே தூக்கி போட்டு விளையாடுறா. அவள் தூக்கி போட்டு விளையாடும் போது அந்த பெண்ணுடைய அந்த மார்பகங்கள் அழகா அசந்தாடுதான். அவளுடைய உதடு அவ ஆஹ் பவழம் போல அவ்வளவு சிவந்து அழகாக இருக்கு. அவளுடைய பாதங்கள் அவ்வளவு மென்மையாக இருக்கு. அதே போல அவளுடைய அழகான கூந்தல் அது வந்து ரொம்ப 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 அழகா இருக்கு. அவள் போட்டு இருக்கக்கூடிய அந்த மாலைகள், அதாவது இவன் விளையாடும் போது அது முன்னும் பின்னும் இப்படியும் அப்படியும் அசைஞ்சுட்டு இருக்கான் அந்த மாலை.
இவன் விளையாடுறதை பார்த்துட்டு அந்த இடுப்பு அவ்வளவு சின்னதா இருக்கு, அந்த இடுப்பு எங்க ஒடிஞ்சிருமோன்னு பாக்குறவங்களுக்கே பயம் ஏற்படுமா, அப்படி இருக்கும். ஸோ அந்த அழகான முகம் எவ்வளவு அழகா இருக்கு, ரொம்ப அழகான அந்த முகம், அழகிய அந்த கன்னங்கள், அழகான அந்த கண்கள், அவ்வளோ கவர்ந்திழுக்கக்கூடிய அந்த வசீகரமான கண்கள், உம் அந்த பந்து விளையாடக்கூடிய அந்த கரங்கள் ஆகட்டும், இப்படி. ஏன்னா அந்த கையில அழகா பாலை இந்த பக்கமும் அந்த பக்கமும் தூக்கி போட்டு அந்த பொண்ணு வந்து விளையாடிட்டு இருக்கா. ஸோ அவருடைய கண்கள் வந்து இப்படி அப்படி அப்படியே அலை போ அலை பாஞ்சிட்டு இருக்கு. ஸோ அவளுடைய காதுகள் அழகான அந்த தோடுகள் ஜிமிக்கி போட்டுன்னு இருக்கா. இவ ஆடும்போது அந்த ஜிமிக்கியும் இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஆடின்னு இருக்கான். ஸோ அது வந்து அவளுடைய கன்னத்துல அப்படியே மின்னுதான். அந்த ஜிமிக்கியோட அந்த வெளிச்சம், அந்த பிரகாசம் வந்து அவருடைய கன்னத்துல விழுது. ஸோ அதே போல அந்த கூந்தலும் அதற்கு தகுந்த போல முன்னையும் பின்னையும் ஆடிக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த பொண்ணு வந்து பந்து விளையாடிட்டு இருக்கான் இல்லையா, அந்த உடல்ல மறைக்கப்பட்ட அந்த சேலை, அந்த கூந்தல் அப்படியே சிதறி இப்படியும் அப்படியும் வந்து அவ விளையாடுறதுனால ஓடின்னு இருக்கான். ஸோ வந்து அந்த கூந்தல் வந்து டிஸ்டர்ப், விளையாடும் போது டிஸ்டர்ப் ஆகுது. அழகா அப்படியே ஸ்டைலா அந்த கூந்தலை வந்து அப்படியே கோதி விடுறாளாம். அப்படியே ஸ்டைலா அப்படி பின்னாடி அப்படியே தள்ளி தள்ளி விடுறது. ஸோ இதெல்லாம் வந்து அவ விளையாடுறத அப்படியே மெய் மறந்து பார்த்துட்டு இருக்காரு. ஓகேங்களா? யாரு? சிவன் வந்து பார்த்துட்டு இருக்காரு. ஸோ ஆக்சுவலா பகவானுடைய அந்தரங்க சக்தி தான் இந்த மோகினி. ஸோ அவங்களுடைய அழகுல இப்ப அந்த சிவன் வந்து மயங்கியாச்சு. ஏன்னா அந்த பந்து விளையாடக்கூட அந்த அழகிய மங்கைய பார்த்துட்டு சிவன் அப்படியே மெய் மறந்து பார்த்துட்டு இருக்காரு. என்ன ஆச்சுன்னா இவர் பக்கத்துல அவர் பொண்டாட்டியும் உட்காந்துட்டு இருக்கு, உமாதேவி உட்காந்துட்டு இருக்காங்க. கூட வந்தக்கூடிய அவருடைய கணங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா? சோ எல்லாத்தையும் மறந்துட்டாரு. பக்கத்துல இருந்த பொண்டாட்டி கண்ணுக்கு தெரியல, கூட வந்த கணங்களும் கண்ணுக்கு தெரியல. அவர் கண்ணுக்கு இப்ப வெறும் அந்த அழகான மோகினி மூர்த்தி மட்டும்தான் தெரிகிறாரு. சோ அவ்வளவு அழகான அந்த மோகினி மூர்த்தியை தவிர அவர் கண்ணுக்கு வேறு எதுவுமே தெரியல. அப்படி வசீகரிக்கப்படுறார். யாரால? மோகினியோடைய அழகால. அந்த ஆஹ் மோகினி மூர்த்தி வந்து பந்து விளையாடிக்கிட்டு குதிச்சுக்கிட்டு இப்படி அப்படியே ஓடிட்டு இருக்காங்களாம். இவர் என்ன பண்ண, அவர் பின்னாடியே போயிட்டு இருக்காராம். தன்னையே மறந்து போயிட்டு இருக்காரு அவர். அவளுடைய ஆஹ் ஆடை அவர் அந்த காத்துல இப்படி அப்படியும் களையுது, அவருடைய அங்கங்கள் வந்து தெரியுது. ஸோ அப்படி அதை வந்து இங்க இருந்து பார்த்தா சரியா தெரியும், அப்படியே அந்த பக்கம் போய் பார்க்கற, புரியுது இல்லைங்களா? ஸோ அப்படி அவர் வந்து இப்படியும் அப்படியுமா போயிட்டு பார்த்துட்டு இருக்காரு. அந்த மோகினுடைய அந்த அழகு, உடல்ல இருக்கக்கூடிய அந்த அழகை வந்து அவர் சிவன் வந்து பின்னாடியே போயிட்டு இருக்காரு அவர் பாட்டியும். அந்த பெண் அவ்வளவு அழகான வசீகரமா இருக்கக்கூடிய அந்த பெண்ணை பார்த்து இவரால என்ன பண்ண முடியல, காம இச்சைய அடக்க முடியல. அதாவது காதல் பித்துன்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ அது போல காதல் பித்து பிடிச்சிருச்சு யாருக்கு? சிவனுக்கு. உம் இப்ப அந்த பெண் கிட்ட, அந்த மோகினி மூர்த்தி கிட்ட இவர் தன்னை என்ன பறி கொடுத்தாச்சு. தன்னுடைய மனைவி எதிரில் இருக்கிறது கூட அவர் கண்ணுக்கு தெரியல இப்ப. உம் சோ அங்கிருந்து எழுந்து அவர் பாட்டியும் ஓடுறாரு. யாரை பிடிக்க? மோகினி மூர்த்தியை பிடிக்க ஓடுறாரு. உம் எப்படியே பின்னாடியே ஓடிட்டு இருக்காரு. அந்த பின்னாடியே சிவன் வந்து வந்துட்டு இருக்காரு. அப்படியே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்படி வரும்போது இந்த அம்மா அவரை பார்த்துட்டு சிரிச்சுட்டு அப்படியே ஓடுறாங்க. ஏன்னா ரெண்டு பேருடைய கண்ணு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துடுச்சு. ஸோ அவங்க வந்து அப்படியே சிரிச்சு புன்னகைக்கிறாங்க. ஏதாவது இப்போ ஒரு பதினாறு பதினேழு வயசு பெண்கள் ஒரு ஆணை பார்த்தா, ஒரு அழகான ஆணை பார்த்தா ஒரு சின்ன சிரிப்பு, ஒரு வெக்கம் வரும் இல்லையா? ஸோ அது போல அந்த சின்ன சிரிப்பு, அந்த வெக்கத்தோட நாணத்தோட அந்த அவங்க வந்து ஓடுறாங்க. ஸோ எப்படி வந்து காமத்தால் வசியப்படுத்தப்பட்ட ஆண் யானை பெண் யானைய பின்னாடி ஓடுமோ, அது போல தன் புலன்களால சலனம் அடைந்த சிவன் என்ன பண்றாரு, தன்னுடைய காம இச்சையை கட்டுப்படுத்த முடியல. ஸோ அதனால அவர் பின்தொடர்ந்து ஓட ஆரம்பிக்கிறாரு. சிவன் யார் பின்னாடி? அந்த மோகினி பின்னாடி ஓடுறாரு. ஸோ அந்த கூந்தலுடைய அழகு, ஏன்னா அவங்க இந்த இந்த பக்கமும் அந்த பக்கம் அந்த மரத்து சந்தலெல்லாம், தோட்டங்கள் மரங்கள் சந்துகள்லாம் அப்படியே புகுந்து புகுந்து அவங்க ஓடிட்டே இருக்காங்க. ஆக்சுவலி இவர் அப்படியே ஓடி போய் அந்த பெண்ணை கட்டி தழுவ ஆசைப்பட்டாரு. ஏன்னா ஒரு பெண் யானை உரசிட்டு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆண் யானையால தாங்க முடியாது. உடனே அந்த பெண் யானையை அடைஞ்சே தீரணும் அப்படின்னு முயற்சி பண்ணும். அது போல சிவபெருமானால அந்த பெண்ணை விட முடியல, அவளை கட்டி அணைக்கணும் அப்படின்னு தழுவணும் அப்படின்னுட்டு அவர் வந்து ரொம்ப முயற்சி பண்றாரு.
அந்த பெண்ணுடைய அந்த சிதறி ஓடுற அந்த கூந்தலின் அழகு ஆகட்டும், இந்த பெண்ணுடைய ஆஹ் இடுப்பழகு ஆகட்டும், அந்த மொத்த உறுப்புகளையும் இங்க வந்து வர்ணிக்கப்பட்டிருக்கு. அவ்வளவு அழகான அந்த மோகினி மூர்த்தியை, அந்த முழுமுதற் கடவுளான பகவானுடைய அந்த ரூபத்தை பார்த்துட்டு சிவனால ஆஹ் தொடர்ந்து ஓடிட்டே இருக்காரு. அவரால் வந்து விலகி நிக்கவே முடியல. ஏன்னா காம இச்சை அவருக்கு அவ்வளவு அதிகமாயிடுச்சு. அவரால் அதை ஸ்டாப் பண்ண முடியல. அதனால அப்படி ஓடிட்டே இருக்காரு. ஏன்னா மோகினி மூர்த்தியுடைய அந்த அழகு, ஏன்னா அவ அவங்க ஓடிட்டு இருக்க அந்த வழியே ஆஹ் ஓடிட்டே இருக்காரு. ஏன்னா காம வெறி அவருக்கு கண்ணை மறைக்குது. ஸோ இப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, ஓடி ஓடி அந்த பெண் வந்து எல்லா இடத்துலயும் ஓடிட்டு இருக்காங்க. இந்த ஒரு குறிப்பிட்ட இடம் இல்லை, நதிகள், ஏரிகள், மலைகள், தோட்டங்கள், காடுகள் அப்படின்னுட்டு அவங்க பாட்டி ஓடிட்டே இருக்காங்க. எல்லா இடத்துலயும் ஒரு பின்னாடியே ஓடிட்டே இருக்காரு. எப்படியாவது அவங்களை கட்டி அணைக்க முடியாதா, அவங்களை புடிச்சுக்க முடியாதா, அவங்க கிட்ட தன்னுடைய ஆசையை தீர்த்துக்க முடியாதா அப்படின்னுட்டு சிவன் வந்து ஓடிட்டே இருக்காரு. பின்னாடியே துரத்தி துரத்தி ஓடிட்டு இருக்காரு. ஸோ அப்படி ஓடி ஓடி கடைசியில என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவருக்கு வந்து அந்த விந்து வந்து வெளியே வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ அந்த சிவனுடைய விந்து பூமியில வந்து அப்படியே கீழே விழுந்துருச்சு. ஸோ விழுந்த உடனே அதெல்லாம் வந்து சுரங்கங்களாக மாறிடுச்சு. அதாவது வெள்ளி தங்க சுரங்கங்களாக மாறிவிட்டது. ஆனாலும் வந்து சிவன் வந்து தேடுறதை விடவே இல்லை, தேடிட்டே இருக்காரு அவரு. உம் அப்படியே அதாவது எல்லா இடத்துலயும் வந்து இந்த முனிவர்கள் ரிஷிகள்லாம் இருக்காங்க, எல்லா இடத்துலயும் ஓடிட்டே இருக்கிற அவர் பாட்டியும் எப்படியாவது பிடிக்க முடியாதா அப்படின்னுட்டு. ஸோ சுகதேவர் வந்து பரீட்சித்துக்கு சொல்லிட்டு இருக்காரு. இப்படி ஓடி ஓடி அவருக்கு வந்து அந்த இது வந்து தணிஞ்சிடுச்சு. சிவபெருமானுடைய விந்து வந்து முழுமையாக ஆஹ் பாய்ந்து வெளியே வந்துடுச்சு இல்லையா? ஸோ அதனால வந்து ஆஹ் இப்போ அவர் வந்து கொஞ்சம் நார்மல் ஆயிட்டாரு. பகவானுடைய இந்த மாயையை பார்த்துட்டு, பகவான் உண்டாக்கிய இந்த மாயை ரூபம், அதால நம்ம என்னடா இப்படி மாறிட்டோன்னுட்டு அவர் வந்து இப்பதான் அவர் நார்மலா யோசிக்க தோன்றது. ஆனாலும் அவர் வந்து அது வந்து ஒரு விஷயமா வெக்கமா எதுவுமே படலையாம். அவர் வந்து புரிஞ்சுட்டார், கண்டிப்பா என்னை வந்து யாராலையும் வந்து ஆக்கர்ஷிக்க முடியாது. ஏன்னா என்னுடைய மனைவியான பார்வதி ஆகட்டும், காமதேவன் யாராலையும் வந்து சிவனை வந்து ஆக்கர்ஷிக்க முடியாது. அவ்வளோ ஒரு it's very strong man அவர், அவ்வளோ திடமான மனம் கொண்டவர். அப்படியாப்பட்ட அவரையே ஆக்கர்ஷிக்கக்கூடியவர் யாரு அப்படின்னா விஷ்ணு தான் இல்லையா, மோகினி ரூபம். ஸோ சிவனே வந்து சஞ்சலம் அடைஞ்சிட்டு, நார்மலா நீங்க பாத்தீங்க அப்படின்னா பெண்களை பார்க்கும்போது ஆண்களும் ஆண்களை பார்க்கும்போது பெண்களும் சஞ்சலம் அடைவது நார்மலான விஷயம். ஆனா சிவனை வந்து சஞ்சலப்படுத்துறது வந்து சாத்தியமே கிடையாது. ஏன்னா அவ்வளவு ஒரு ஆஹ் திட மனம் கொண்டவர் அவர். அப்படியேப்பட்ட அவரே சஞ்சலம் அடைஞ்சிட்டாருன்னா பார்த்துக்கோங்க. ஏன்னா பகவானுடைய மாயை அவ்வளவு ஒரு ஸ்ட்ராங்கானது இல்லையா? பட் இப்ப வந்து சிவன் வந்து எந்த ஒரு சலனமும் அடையாமல வெட்கமும் படலையா அவருக்கு. அவர் வந்து வெக்கப்படவே இல்லை. ஓகே, தன்னுடைய விந்து வெளியே வந்தது, அவர் பின்னாடி ஓடினது, இதெல்லாம் வெக்கமே படலையாம். ஆனால் ரொம்ப திருப்தியா இருந்துச்சுப்பா. உன்னை பார்த்ததால எனக்கு ரொம்ப சந்தோஷம், உன்னுடைய அந்த ரூபத்தை பார்த்ததால நான் ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சேன் அப்படின்னுட்டு அவரு பகவானை பத்தி அப்படியே யோசிக்கிறார். இப்ப பகவான் வந்து விஷ்ணு ரூபத்துல வந்தாச்சுங்க. மோகினி ரூபம் மறைஞ்சாச்சு, விஷ்ணு ரூபத்தை வந்தாச்சு. அப்ப பகவான் வந்து சொல்றார், ஓ தேவர்களில் சிறந்தவரே. உம் ஆக்சுவலா இப்படி ஒரு பெண் ரூபத்தை எடுத்து ஆஹ் நீங்க வந்து ஆஹ் என்னால் இப்படி அலக்கழிக்கப்பட்ட போதிலும் நீங்க வந்து ரொம்ப உறுதியா ஆஹ் இருந்தீங்க. ஓகே, உங்களுக்கு வந்து எந்த ஒரு சலனம் எதுவும் வேண்டாம், ஓகே நோ ப்ராப்ளம், நீங்க வந்து நல்லா தான் இருக்கீங்க. ம் ஆக்சுவலா யாராலையும் வந்து மாய சக்தியை வந்து வெல்ல முடியாது. ஆனா நீங்க வந்து ஓரளவு கட்டுப்படுத்திட்டீங்க. ஏன்னா யாராலும் இதை வந்து ஆக்சுவலா அதுதான் சொல்லிட்டு இருக்காரு பகவான், யாரால வந்து சஞ்சலம் அடையாம இருக்க முடியாது இல்லையா? ஸோ அதுக்கு ஆஹ் நீங்களே சஞ்சலம் அடையிறீங்க அப்படின்னா அப்ப சாமானிய மனிதர்கள், ஆஹ் அதாவது நார்மலா இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் இன்னும் நம்ம வந்து சொல்லவே தேவையில்லை. ஸோ ஆனாலும் அவங்கவங்க அவங்கவங்க இதுல கொஞ்சம் கண்ட்ரோலாக சஞ்சலம் அடையாமல் தான் இருக்க வேண்டும் ஓகேங்களா? ஸோ அப்படி சஞ்சலம் அடைவது சரின்னுட்டு இங்க வந்து பகவான் வந்து சொல்லலை. ஏன்னா இதெல்லாம் வந்து பௌதீக லோகத்தினுடைய மூன்று குணங்களால. ஏன்னா என்னுடைய புறசக்தி பகிரங்க சக்தி மாயா, அதுதான் யாரு? பார்வதி தேவி. அந்தரங்க சக்தி. ஸோ பகிரங்க சக்தியான துர்கையே உங்களை வந்து மயக்க முடியல, காமனும் உங்களை மயக்க முடியல. ஆனா என்னை பார்த்து நீங்க மயங்கிட்டீங்க. It's okay, no problem, விடுங்க. ஸோ இப்படியெல்லாம் சொன்னதுக்கப்புறம் பகவான் அந்த ஸ்ரீவத்ச குறி இருக்கக்கூடிய அந்த நாராயணனை சிவபெருமான் என்ன பண்றாராம், வலம் வந்து மூணு முறை வலம் வந்து அவரை நமஸ்காரம் பண்ணி, நான் என்னுடைய லோகமான கைலாசத்துக்கு கிளம்புறேன், போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பியாச்சு. அதுக்கு மேல அவர் அங்க நிக்கவே இல்லை.
ஓகேங்களா? ஸோ அங்கிருந்து அவரு கிளம்பியாச்சு. ஸோ சிவன் வந்து தன்னுடைய மனைவியான பவானி மற்றும் அனைத்து சகாக்களோட திரும்ப அவர் கைலாசத்தை நோக்கி போயிட்டு இருக்காரு. அப்ப சிவபெருமான் வந்து சொல்றாரு, இந்த பிறப்பற்றவரான இந்த நாராயணர் இருக்காரு இல்லையா, இவர் தான் எல்லாருக்கும் எஜமானர். ஆனா பாரேன், அவருடைய மாயா சக்தியால நான் எப்படி மயங்கிட்டேன், உம் எப்படி நான் வந்து ஆஹ் ஏமாற்றப்பட்டு விட்டேன் அப்படின்ட்டு அவர் வந்து சொல்லிட்டு இருக்காராம். என்னாலேயே கட்டுப்படுத்த முடியலன்னா மத்தவங்க எல்லாம் ஏமாத்திரம் இல்லையா? நான் வந்து அந்த பகவானை பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். அதனால நான் வந்து அவரை பத்தி தியானம் பண்ணணும். ஏன்னா நீங்க பாத்தீங்க அப்படின்னா சிவன் வந்து அப்படியே எப்பவுமே தியானத்துல இருப்பாரு. பார்வதி வந்து நின்னாலும் சரி, காமதேவன் அம்ப விட்டாலும் சரி, உம் அவரை ஒன்னையும் பண்ண முடியாது. அப்படியேப்பட்ட அவரே இப்படி மயங்கிட்டாரெல்லாம் இப்ப அவருக்கு தோணுதான் அவரை பத்தி நினைக்கணும். உம் யாரை பத்தி? அந்த நாராயண பரம புருஷரை பத்தி ஆஹ் நான் வந்து நினைக்கணும், தியானம் பண்ணணும். ஏன்னா பகவானை பத்தி வேதங்களால கூட புரிஞ்சுக்க முடியாது, அப்படியாப்பட்டவர் அவர். அதனால நான் வந்து நிறைய தியானம் பண்ணி அவரை பத்தி புரிஞ்சுக்கணும். ஆக்சுவலா பகவான் வந்து இந்த பாற்கடலை கடையிறதுக்கு நிறைய கஷ்டப்பட்டார் இல்லையா? அந்த பாற்கடலை படுத்திருக்கிறவரும் அவர் தான். ம் யாரு? அந்த சாரங்கபாணி தான். ஏன்னா சாரங்கன்ற அந்த வில்ல வச்சுட்டு இருக்காரு இல்லையா? ஸோ அப்படியாப்பட்ட அவர் அவரை பத்தி நான் வந்து தியானம் பண்ணணும். மற்ற எதை பத்தியும் தியானம் பண்ண இப்ப எனக்கு விருப்பம் இல்லை. நான் அவரை பத்தி தியானம் பண்ணா மட்டும்தான் இந்த பௌதீக துன்பங்கள்ல இருந்து நான் என்னால விடுபட முடியும். எப்படி அந்த இளம் பெண் ரூபத்தை எடுத்துட்டு எப்படி அசுரர்களை வசியப்படுத்தினாரோ அந்த பகவான், உம் ஏன்னா தன்னுடைய பக்தர்களான தேவர்களுக்காக எந்த ரூபம் எடுக்கிறதும் பாரு பகவான் தயங்கவே இல்லை. எடுத்து அமிர்தத்தை எல்லாமும் பகிர்ந்து கொடுத்துருக்காரு. ஸோ அப்படியாப்பட்ட அந்த பகவானுக்கு என்னுடைய ஆஹ் பணிவான வணக்கங்களை வந்து சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னுட்டு இதோட நமக்கு வந்து சிவன் பார்வதியோட பேசுற இந்த விஷயம் வந்து முடியுது. ஸோ இதோட நமக்கு வந்து பன்னெண்டாவது அத்தியாயம் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு வந்து நம்ம பதிமூணாவது அத்தியாயம் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி.